காலையில எந்திரிச்சதும் நைட்டு தூங்குறதுக்குள்ள ஒரு மனுஷன் கலப்படம் இல்லாத உணவை சாப்பிட்டான்னா அவன் தாங்க உலகத்திலேயே பெரிய பணக்காரன். ஒரு சிலர் நினைச்சிட்டு இருக்கலாம், காசு நிறைய கொடுத்தா கலப்படம் இல்லாத பொருளை வாங்கிடலாம்னு. நெவருங்க. டீ, காஃபி, பால், தயிர், மோர், கடுகு, மிளகு, சீரகம், மஞ்சள், அரிசி, நாட்டு முட்டை, எண்ணெய், தோசை மாவு, நெய், தேனுன்னு எல்லாத்துலயும் கலப்படம் தாங்க. இதுலலாம் கலப்படம் நடக்குதுன்னு பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். ஆனா இங்க ஒரு பொருள்ல ஆள்மாறாட்டமே நடக்குதுங்க. தேன் எடுக்கிறதுக்காக போயிருந்தோங்க. அங்கதான் இந்த சுருள் பட்டை மரத்தை பார்த்தோம். இந்த மரத்துல இருந்து எடுக்கிறாருல, இதுதாங்க சுருள் பட்டை. இதை நம்ம சாப்பாட்டுல பயன்படுத்தி சாப்பிடறதுனால நிறைய நல்லது இருக்கு, அது அப்புறமா பார்க்கலாம். ஆனா இவனை மாதிரியே இன்னொருத்தன் மார்க்கெட்ல சுத்திட்டு இருக்காங்க. அவன் பேரு காசியா சுருள் பட்டை. சுருள் பட்டை மாதிரியே இருக்கிற இந்த காசியா பட்டையை சாப்பிட்டா நிறைய உடம்புக்கு பிரச்சனை வருங்க. இவன் தான் அசல் சுருள் பட்டைன்னு நினைச்சுக்கிட்டு பெரும்பாலும் இவனை பிரியாணியில செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா இவன் அவன் இல்லைங்க. இந்த காசியா சுருள் பட்டையில கூமரினோட அளவு அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குங்க. அதாவது அஞ்சு கிராம் காசியா பட்டையில முப்பது மில்லி கிராம் அளவுக்கு இருக்குங்க. அதனால இவனை நாம சாப்பிடறதுனால கல்லீரல், சிறுநீரகம் பெருமளவுல பாதிக்கப்படுமாங்க. கல்லீரல்ல புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு கூட அதிகமா இருக்காங்க. அப்புறம் கூடவே இதய நோய், ஆஸ்துமா, இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு மூச்சு விடுறதுல ஸ்ட்ரகிள் ஏற்படுமாங்க. இவ்வளவு பிரச்சனைகளும் இந்த காசியா பட்டையை சாப்பிடறதுனால வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த காசியா பட்டையை தான் வருஷத்துக்கு பல்லாயிரம் டன்கள் இறக்குமதி செஞ்சு மார்க்கெட்ல ஈஸியா வித்து தள்ளிட்டு இருக்காங்க. நாமளும் வாங்கிட்டு இருக்கோங்க. சரி, இந்த சிலோன் சுருள் பட்டையை சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள்னு பார்த்தலாமா? இதோட வாசனையை நுகர்ந்தாலே போதுமா, மூளை கொஞ்சம் பிரிஸ்க் ஆயிடுமாங்க. அப்புறம் லைட்டா மெமரி பவர்லாம் அதிகமாகும்னு சொல்றாங்க. இதை உணவுல சேர்த்துக்கிறதுனால ரத்தத்தை சுத்தப்படுத்தும், பிபியை நார்மலாக்கும், ஹார்ட் அட்டாக் வராம தடுக்கும், புற்றுநோய் வராம தடுக்கும், செரிமான தன்மையை அதிகரிக்குங்க. இந்த சிலோன் சுருள் பட்டையை ஒரு நாளைக்கு அஞ்சு கிராம் அளவுக்கு தான் யூஸ் பண்ணோம். அதுக்கு மேல அதிகமா யூஸ் பண்ணோம்னா ஒரு சில உபாதைகள்லாம் வருங்க. இது சிலோன் சுருள் பட்டைக்கு. ஆனா இந்த காசியா சுருள் பட்டை இருக்குல்ல, அதை கொஞ்சம் கூட எடுக்கக்கூடாது. அதை தொட்டோம் கெட்டோங்க. இந்த சிலோன் சுருள் பட்டையை நம்ம உணவுகள்ல நிறைய முறைகள்ல கலந்து சாப்பிடுவோம். ஆனா இதை தேனோட கலந்து சாப்பிட்டா நிறைய நல்லது இருக்குங்க. தேனோட எப்படி கலந்து சாப்பிடணும்னு ஒரு வீடியோ போடணும்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தேனோட இந்த சிலோன் சுருள் பட்டையை எப்படி கலந்து சாப்பிடணும்னு ஒரு வீடியோ போட்டுடலாம். சரி, இந்த உண்மையான சிலோன் சுருள் பட்டையும் போலியான காசியா பட்டையும் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரிஜினல் சிலோன் சுருள் பட்டை இப்படி தாங்க இருக்கும். நம்ம விரலாலே நார்மலா பிரஸ் பண்ணா போதும், உடஞ்சிருங்க. இந்த பட்டையோட சுருள் ஒன்னோட ஒன்னா ட்வின்ஸ் மாதிரி ஒட்டியே நிறைய சுருள்கள் இருக்குங்க. அப்புறம் லைட் வெயிட்டா இருக்கும். ஆனா இந்த டூப்ளிகேட் கேசியோ பட்டை இருக்கான் பாருங்க, அவனை நசுக்குனாலும் அவ்வளவு சீக்கிரம் அவன் உடைய மாட்டான். அப்புறம் நிறைய சுருள்கள்லாம் இருக்காது. இதை தூளாக்குறதே ரொம்ப கஷ்டங்க. இந்த போட்டோவை பார்த்தாலே ஈஸியா உங்களால கண்டுபிடிச்சிட முடியுங்க. இனிமே சுருள் பட்டை வாங்குனீங்கன்னா எது ஒரிஜினல் டூப்ளிகேட்னு பார்த்து வாங்குங்க. பெரும்பாலும் சிலோன் சுருள் பட்டையை கடைகள்ல பொடியா வாங்காதீங்க. ஏன்னா காசியா பட்டையை கூட பொடியாக்கி விற்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சிலோன் சுருள் பட்டையை நாமளே வாங்கி பொடியாக்கிக்கிறது பெஸ்ட்டுங்க. சாப்பாடு டேஸ்டா இருக்க ஸ்பெஷலாலாம் ஒன்றும் பண்ண வேணாங்க. கலப்படம் இல்லாத உணவுப் பொருள்களை சமைச்சாலே போதும், சமையலும் செம்ம டேஸ்டா இருக்கும், ஆரோக்கியமும் பெஸ்டா இருக்குங்க. தேனோட கட்டுக்கதைகள், தேனை பத்தின சந்தேகங்கள், அப்புறம் இயற்கை நமக்கு சொல்லித்தர பாடங்கள் பத்தியும் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.